அஜித் ஜோடியாக ரெட் படத்தின் ஹீரோயினாக நடித்த பிரியா கில்லின் தற்போதைய புகைப்படங்கள் வெளியாகி இணையத்தில் வைரலாகி வருகின்றது. தமிழ் சினிமாவில் அறிமுகமான ஒரே படத்தில் உச்சத்தை தொட்ட நடிகைகளை கடந்து வந்து இருந்தாலும் ஒரு சிலர் வந்த சுவடு தெரியாமலேயே காணாமல் போயிருக்கிறார்கள். அந்த வகையில் முதல் படத்தில் அல்டிமேட் ஸ்டார் அஜித் ஜோடியாக ரெட் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமான நடிகைதான் பிரியா கில். மாடல் அழகியாக இருந்த பிரியா கில்க்கு பாலிவுட் படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. 1996ஆம் ஆண்டு வெளியான தேரி மேரா சப்னா படத்தின் மூலம் பாலிவுட்டில் அறிமுகமானார். அதன் தொடர்ச்சியாக தமிழில் அஜித் நடிப்பில் வெளியான ரெட் படத்தின் கதாநாயகியாக அறிமுகமாகி ஒரே திரைப்படத்திலேயே தனக்கென ஒரு ரசிகர்கள் பட்டாளத்தை உருவாக்கி கொண்டார். கடந்த 2015ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டு டென்மார்க்கில் செட்டில் ஆன இவர் தற்போது குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருகிறார். தற்போது மாடலிங் நிறுவனம் ஒன்றை நடத்தி வரும் இவரின் தற்போதைய புகைப்படங்கள் இணையத்தில் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றது.